ஞானத்தின் ஆழம், அர்த்தமுள்ள ஆன்மீகம்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. கடவுள் எங்கே இருக்கிறார் அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. எங்க இருக்காரு கடவுள்? முதல்ல இருக்கிறாரா இல்லையானே ஒரு சந்தேகம். அதுக்கப்புறம் அவர் இருந்தாருன்னா எங்க இருப்பார் அப்படின்னு நமக்கு நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கு இல்லையா? இன்ன வரைக்கும் தீர்வுக்கு வர முடியாத ஒரு விஷயம், விவாதத்திலேயே இருக்கிற விஷயம், நம்பிக்கை இருக்கு ஆனா இல்ல அப்படின்ற ஒரு விஷயம். இந்த மாதிரிலாம் கேட்டீங்கன்னா கடவுள் தான் எப்பவும் ஒரு குழப்பத்திலேயே ஒரு முடிவுக்கு வர முடியாம ஒரு செய்தி, ஒரு பொருள் இருக்குன்னா கடவுள் தாங்க இந்த உலகத்துல. அது எங்க இருக்காரு? முதல்ல இருக்காரா இல்லையா, எங்க இருக்காரு, என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு நமக்கு சந்தேகம் இருக்கு. இந்த சந்தேகம் ஒரு முறை ஒரு சோழ நாட்டு ராஜாக்கு வந்தது. நீங்க படத்துல கூட அந்த செய்தியை நீங்க பார்த்திருப்பீங்க, திரும்ப ஒரு முறை நினைவுபடுத்துறேன். அந்த சோழ நாட்டு ராஜா வந்து, அது ஒரு செய்தி, அது முன்னாடி அவருக்கு ஒரு கதை இருக்கு. அவர் தவறு செய்ய போவாரு. அந்த தவறிலிருந்து ஒரு பெண்மணி காப்பாற்றி, கடவுள் சிந்தனையில் நீங்கள் செல்லுங்கள், உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும், மிகப்பெரிய ராஜா நீங்க, நீங்க போய் இப்படி வழுக்கி விழலாமா, தவறு செய்யலாமா அப்படின்னு சொன்ன பிறகு அந்த ராஜா கடவுளினுடைய தேடலில் ஈடுபடுவார். அப்படி நான் கடவுளை நான் நம்பணும், அவனுடைய தேடலுக்குள்ள நான் போகணும் அப்படின்னு சொன்னா முதல்ல கடவுள் யாருன்னு எனக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லி கடவுளை பற்றிய 3 கேள்விகளை தன்னுடைய தலைமை புலவரை கூப்பிட்டு கேட்பார். நீங்க வாங்க, எப்படி என்ன, கடவுள் எங்கே இருக்கிறார்? ஃபர்ஸ்ட் கேள்வி. ரெண்டாவது கேள்வி, கடவுள் எந்த திசையை நோக்கி கொண்டு இருக்கிறார்? மூன்றாவது கேள்வி, இப்பொழுது கடவுள் இருந்தால் அவர் என்ன செய்து கொண்டிருப்பார்? 3 கேள்வி சொல்ல முடியுமா? இந்த கேள்விக்கு பதில உணர்ந்தவங்களால சொல்ல முடியுமா? கடவுள் எங்கே இருக்கிறார்னு கேட்டா உணர்ந்தவங்க சொல்லுவாங்க, கடவுள் எங்கேயும் இருக்கிறார். அவர் இங்க இருக்கிறாரு, அங்க இருக்கிறாரு, அங்க இல்ல, இங்கதான் இருக்க. சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. கடவுள் இல்லாத இடம் எங்க இருக்கு? அங்கு இங்கு எனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அருளோடு நிறைந்தது எதுன்னு கேக்குறாரே தாயுமானவர். அப்ப கடவுள் இங்க இருக்கா அங்க இருக்கான்னு சொன்னாரு, எங்கும் இருக்கிறான். அப்ப எங்க இருக்கிறான்னு கேட்டா உணர்ந்தவர் என்னங்க பதில் சொல்லுவாரு? உடனே அவர் சொன்னாரு, ராஜா கடவுள் எல்லா இடத்துலயும் இருக்காரு. அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, எங்க இருக்காருன்னு நீங்க குறிப்பிட்டு சொல்லணும்.
சரி, ரெண்டாவது கேள்வி, கடவுள் எங்கே திசையை நோக்கி கொண்டிருக்கிறார்? என்னங்க சொல்வார் உணர்ந்தவர்? கடவுள் எல்லா திசைகளையும் தான் நோக்கி கொண்டிருக்கிறார். கடவுளை போய் ஒரு குறிப்பிட்ட திசையை நோக்கி கொண்டிருக்காரு, அவர் எப்படி கடவுளா இருக்க முடியும்? எல்லா திசைகளையும் கடவுள் நோக்கி கொண்டிருக்கார். ராஜா ஒத்துக்கல, அதெல்லாம் ஒத்துக்க முடியாது. சரி, மூன்றாவது கேள்வி என்ன? என்ன செய்து கொண்டிருக்கிறார்? எல்லாமே அவன் தான் செஞ்சுட்டு இருக்கான். அவன் எதை செய்யல? எல்லா செயல்களும் அணுவும் அவனன்றி அசையாதே. ஒரு அணு அசைய வேண்டும் என்றால் கூட இறைவனுடைய ஆணை வேணுமே. எல்லாம் இறைவனுடைய செயல் தானே, எல்லாம் இறைவன் செயல். அவ என்ன செஞ்சுட்டு இருக்கான்னு என்ன சொல்ல முடியும்? அவர் சொல்றாரு, எங்கும் இருக்கிறார், எல்லா திசைகளையும் நோக்கி கொண்டிருக்கிறார், எல்லா செயல்களையும் அவன் தான் செய்து கொண்டு. ராஜா ஒத்துக்கல. இது என்ன ஒரு பதில்? அதெல்லாம் கிடையாது. ஏன்னா குறிப்பிட்டு நீங்க கரெக்டா சொல்லணும். நீங்க நாளைக்கு வந்து நீங்க சொல்லலைன்னா உங்களை நான் சிரச்சேதம் பண்ணிடுவேன். இந்த புலவர் ரொம்ப நல்லவர், ரொம்ப உணர்ந்தவர், அவரால் ஒன்றும் பண்ண முடியல. என்னையா இது, என்ன சொல்றது? வீட்டுக்கு போயிட்டாரு. ஒரே வருத்தம், ராஜாக்கு நம்மால புரிய வைக்க முடியலையே அப்படின்னுட்டு. அவருடைய சின்ன குழந்தை பேத்தி, 5 வயசு பேத்தி வந்தது. தாத்தா என்ன வருத்தமா இருக்கீங்க? இல்லம்மா, இந்த மாதிரி ஒரு பெரிய மிகப்பெரிய கேள்வியை என்ன ராஜா கேட்டாரு, என்னால அதுக்கு சரியா பதில் கொடுக்க முடியல. என்ன கேள்வி? 3 கேள்வியே சொல்றாரு. அவ்வளவுதானே, நான் போய் ராஜாக்கு தெளிவு பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு அந்த குழந்தை வருது. வந்த உடனே ராஜா காத்துட்டு இருக்காரு. தலைமை புலவர் வருவார், நம்மளுடைய சந்தேகங்களை தீர்த்து வைப்பார். உடனே ராஜா அரசவையில கேட்கிறார், எங்க தலைமை புலவர் வரலையா அப்படின்னு. இன்னும் வரல மன்னவா. சரி சரி, நான் ஒரு 3 கேள்வி கேட்டிருக்கேன், அவர் வந்து எனக்கு விளக்கம் கொடுக்கணும். உடனே ஒரு செய்தி வருது, வாயிற்காவலன் கொண்டு வருகிறான். என்ன செய்தி? தலைமை புலவர் வரல, அவருடைய பேத்தி வந்திருக்காங்க. ஏன் தெரியல, உங்களை பார்க்கணும்னு அந்த சிறு வயது குழந்தை வந்தது. சரி வர சொல். வந்தாங்க. வணக்கம் மன்னவா, வாழ்க உன் குற்றம். ஏதோ என்னுடைய தாத்தா இடத்துல நீங்க 3 கேள்வி கேட்டிருந்தீங்களா, அந்த 3 கேள்விய சொல்வதற்கு மிகப்பெரிய விஷயம் ஒண்ணும் இல்லையா, என்னையே சொல்ல சொல்லி தாத்தா என்கிட்ட சொல்லி அனுப்பிச்சாரு, நீங்க அந்த கேள்வி இன்னொரு முறை சொல்லுங்க. நீ மிகவும் சிறியவளாக இருக்கிறாயே, நான் கேட்ட கேள்வி மிகப்பெரிய அளவில் கேள்வி இல்லையா, இறைவனுடைய தாத்பரியத்திலே நான் கேட்டேன், உனக்கு அது தெரியுமா? எங்க தாத்தா எல்லாம் சொல்லி கொடுத்துட்டாரு, நீங்க கேள்வி மட்டும் கேளுங்க. சரி, கடவுள் எங்கே இருக்கிறார் அப்படின்னு கேட்டார். உடனே ராஜா அருந்துவதற்காக பக்கத்துல ஒரு பால் கிண்ணம், நல்ல பொருள் கிண்ணத்துல வச்சிருந்தாங்க. உடனே ராஜா, அது என்னது? அது பால் அப்படின்னாரு. இந்த பாலில் என்னவெல்லாம் இருக்கிறது? பாலில் தயிர், மோர், நெய், வெண்ணெய், என்னென்னமோ பாலடை கட்டி எல்லாம் இருக்கு இல்லையா, எல்லாம் இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. நிஜமாகவா? ஆமா, பாலில் தான் எல்லாம் இருக்கிறது. மோர், தயிர், வெண்ணெய், நெய், பாலாடை கட்டி எல்லாமே இதில் தான் இருக்கிறது. சரி, இருக்கிறது அல்லவா, எங்கே எங்கே அனைத்தும் இருக்கின்றன என்று ஒவ்வொன்றாய் நீங்கள் சுட்டிக்காட்டணும்.
காட்ட முடியுமா? பால் வெண்ணெய் எங்க இருக்கு, தயிர் எங்க இருக்கு, மோர் எங்க இருக்கு, நெய் எங்க இருக்குன்னு சுட்டி காட்ட முடியுமா? உடனே ராஜா சொல்றார், இது என்ன வேடிக்கை, அது ஒன்றுக்குள் ஒன்று பிணைந்திருக்கிறது, பால் தான் இருக்கு, ஆனா காட்ட முடியாது. சாதாரண பாலில் மறைந்திருக்கின்ற வெண்ணையும் நெய்யும் தயிரும் மோரையுமே உங்களால் காட்ட முடியவில்லையே, சர்வ வியாபகமாக இருக்கின்ற இறைவனை இங்கேதான் இருக்கிறான் என்று எப்படி காட்ட முடியும்? ராஜா ஆஃப் ஆயிட்டார். உண்மை அதுதானே. இறைவன் இல்லாத இடமே இல்லை. அவன் எப்படி பாலுக்குள் இந்த மோரும் தயிரும் வெண்ணையும் நெய்யும் ஒன்றுக்குள் ஒன்றாக பின்னி பிணைந்திருக்கின்றதோ அதுபோல்தான் இறைவன் எல்லா உயிர்களிடத்திலும் பின்னி பிணைந்து, அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி சொல்வது போல் இழை துணியில் பாவாய் நூலாய் இருப்பது போல் பின்னி உள்ளான். இழை துணி இருக்கு, அதுல நூல் இருக்கு, இழை இருக்கு. நம்ம காட்ட முடியுமா? துணிதான் இருக்கு, ஆனா அதுக்குள்ள நூல் இருக்கு. எப்படி அது ஊட அப்படியே ஊடாடி பின்னி பிணைஞ்சிருக்கோ அது போன்று இறைவனும் இந்த உலகத்தில் உள்ள ஜடப்பொருளாக இருந்தாலும் சரி, உயிர் பொருட்களாக இருந்தாலும் சரி, மனிதனாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிற்குள்ளும் எல்லோருக்குள்ளும் எல்லா உயிர்களுக்குள்ளும் அவன் பின்னி பிணைந்து இருக்கின்றான். இதை உணர்ந்துட்டார். இதோட ராஜாக்கு இதுவே அவருக்கு ஒரு விதமான திருப்தி. உண்மைதானே. இப்போ இரண்டாவது கேள்வி அப்படின்னு அந்த குழந்தை கேக்குது. உடனே ராஜா சொல்றாரு, இரண்டாவது கேள்வி, கடவுள் எந்த திசையை நோக்கி கொண்டிருக்கிறான் அப்படின்னும் போது குழந்தை சொல்லுது, ராஜாவினுடைய பக்கத்துல ஒரு சுடர் விளக்கு பிரகாசமா எரிஞ்சிட்டு இருக்கு. மன்னவா, இந்த சுடர் விளக்கு எந்த திசையை நோக்கி கொண்டு எரிந்திருக்கிறது அப்படின்னு கேக்குது. அந்த ராஜா சொல்றாரு, என்னம்மா சொல்ல முடியும், அது எல்லா திசைகளையும் நோக்கி கொண்டுதானே சுடர் விட்டு பிரகாசித்துக் கொண்டிருக்கிறது, அது இந்த திசையை நோக்கி கொண்டுதான் பிரகாசிக்கிறது என்று சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்றாரு. அப்படித்தானே இறைவனும் சாதாரண சுடர் விளக்குக்கே திசை இல்லையே, எல்லாம் வல்ல எல்லா ஆற்றலையும் தன்னுள்ளே புதைத்து வைத்திருக்கும் அந்த மகா இறைவனை, எல்லாம் வல்ல இறைவனை இந்த திசையை நோக்கி கொண்டு தான் அவன் இருக்கின்றான் என்று எப்படி மன்னவா சொல்ல முடியும்? அவன் எல்லா திசைகளையும் நோக்கி கொண்டிருக்கின்றான், அவன் இல்லாத இடமே இல்லை அப்படின்னு அந்த குழந்தை சொல்லிச்சான். ராஜா அதை ஏத்துக்கிட்டாரு. இப்போ மூன்றாவது கேள்வி என்று ராஜா கேட்கிறாரு. உடனே அந்த குழந்தை கேக்குது. ராஜா சொல்றாரு, இல்லம்மா, இந்த இரண்டு கேள்விகளுக்குமே எனக்கு நிறைவு வந்து விட்டது. என் தேடல் ஏதோ ஒரு விதமான முற்று பெற்று விட்டது போன்று தெரிகிறது. இல்ல வேண்டாம். இல்லை ராஜா, நீங்க கேளுங்க, அதுக்கும் நான் பதில் சொன்னாதான் எனக்கு திருப்தி. சரிம்மா, உனக்காக கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி இறைவன் இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு அந்த ராஜா கேட்கிறாரு. உடனே அந்த குழந்தை சொல்லுது, ராஜா, எனக்கு நீங்கள் ஒரு உதவி செய்ய முடியுமா? சொல்லுமா, செய்யறேன். அதாவது சிறிது நேரத்திற்கு நான் இந்த நாட்டின் ராஜாவாகவும் நீங்கள் சாதாரண என்னை போன்ற குடிமகனாகவும் இருக்க வேண்டும். ஐயோ உத்தரவு அப்படின்னு சொல்லி அந்த குழந்தையை கொண்டு போய் அரியணையில் அமர வைத்து அவருடைய கிரீடத்தை எடுத்து அந்த குழந்தைக்கு கொடுத்து, செங்கோலை கொடுத்து, வெண்கொற்ற கொடையை கொடுத்து, நீதான் இந்த நாட்டின் மகாராணி அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த குழந்தை சொல்லுது, இப்பொழுது நீங்கள் ராஜா இல்லையே? இல்லை. யார் அங்கே? இங்கே வாருங்கள், இந்த ராஜாவை நாடு கடத்துங்கள், இந்த அமைச்சனை சிறையிடுங்கள், இங்குள்ள எல்லோருக்கும் 10 நாளைக்கு பட்டினி போடுங்கள், நீர் ஆகாரம் எதுவும் கொடுக்காதீர்கள் அப்படின்னு ஒரு உத்தரவை பிறப்பிக்குது. உடனே அந்த மன்னவர், ஐயோ தாயே, இது என்னமா கொடுமை. இதைத்தான் இறைவன் செய்து கொண்டிருக்கிறான். அவன் அனைத்தும் அவன் செயல். இப்பொழுது அவன் அந்த சிறு வினாடிகள் என்னை இந்த நாட்டிற்கு மன்னனாக்கி உங்கள் குடிமகனை உங்களை குடிமகனாக்கி சிறு விளையாட்டை இறைவன் நடத்தி கொண்டிருக்கின்றான். எல்லா செயலும் அவன் செயலே. இதைத்தான் அவன் செய்கின்றான் என்று நீங்கள் எதையுமே கூற முடியாது. நாம் நிற்பது, நடப்பது, பேசுவது, எண்ணுவது எல்லாம் அவன் செயல். யாதொன்றும் அவனன்றி நடைபெறாது என்று கூறினான். உடனே ராஜா நிறைவு பெற்றதாகவும் அதற்கு பிறகு அவர் மிகப்பெரிய ஒரு மகரிஷியாக மாறியதாகவும் ராஜரிஷியாக இருந்து அந்த நாட்டை வழிநடத்தியதாகவும் சொல்வார். ஒரு மனிதனை பண்படுத்துவது எது என்றால், சாதாரண மனிதனை கூட ஒரு உயர்ந்த மனிதனாக மாற்றும் உன்னதம் தாங்க இறைவன். அந்த கடவுளால் அந்த உள்ளம் நிரப்பப்பட்டதுன்னு சொன்னீங்கன்னா, நித்தியமா மெய்ப்பொருளால் நிறைந்த உள்ளம் இந்த ஊன் உலக பொருள் கவர்ச்சிக்கு இடம் பெற தராது. ஒரு தண்ணி நிறைந்த பாத்திரம், அதுல வேற ஏதாவது நீங்க போட முடியுமா? முடியாது. அப்போ முழுமையாக இறைவனால் நிரப்பப்பட்டுட்டோம் அப்படின்னு சொன்னா நம்மை அறியாமல் கூட தீய விஷயங்கள் நமக்குள் வருவதற்கு இறைவன் அனுமதி தரமாட்டான். வேதாத்ரி மகரிஷி அவங்க சொல்லுவாங்க, கண்ணும் கருத்தும் தீய கர்மம் புகாமல் என்னுள் இன்ப ஊற்றாய் நிறைந்த இறைவா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இறைவனை பற்றிய தேடல், சிந்தனை, அவனை பற்றிய தெளிவு நமக்குள்ள வந்துச்சுன்னு சொன்னா நிச்சயமாக இன்று நடைபெறும் கொலை, குற்றம் என்னென்னமோ நடந்துட்டு இருக்கு. நம்மளுடைய செய்தித்தாள்களை எடுத்தாலே நல்ல செய்திகளை பார்ப்பது மிகவும் அரிதாகிவிட்டது. இதற்கெல்லாம் காரணம் ஒன்றே ஒன்றுதான், சரியான இறை உணர்வை நாம் மக்களுக்குள் விதைத்தோமா என்றால் இல்லை. உண்மையான இறை உணர்வு பெற்றவர்களுடைய அடையாளம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா ஒன்னே ஒண்ணுதாங்க. இறை உணர்வு பெற்றவர்களினுடைய அடையாளம், ஒரு அப்துல் கலாம் அவர்கள் சொல்லியிருக்காங்க, இறை உணர்வு பெற்றவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு. அவருக்கு அவருடைய தந்தை குரானிலிருந்து எடுத்து இந்த கதையை எப்பொழுதுமே நம்மளுடைய அப்துல் கலாம் அவர்களுக்கு இந்த கதையைத்தான் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி கலாம் அவர்கள் தன்னுடைய அக்னி சிறகுகள் என்ற நூலில் பதிவு செய்துள்ளார்.
இந்த செய்தியை அவர் எப்பொழுது சொல்கிறாருன்னு கேட்டீங்கன்னா, அவருடைய வாழ்க்கை வரலாறு தான் அக்னி சிறகுகள். அந்த இடத்துல தன்னுடைய தந்தை இறந்த செய்தியை அவர் பதிவு செய்கிறார். அப்பொழுது தன் தந்தையை பற்றி குறிப்பிடுகிறார். என் தந்தை மிகப்பெரிய தலைவர் அல்ல, மிகப்பெரிய அறிவாளி அல்ல, மிகப்பெரிய ஞானி அல்ல, என் தந்தை மிகப்பெரியவர் அல்ல. என் தந்தைக்காக என் நாட்டினுடைய கொடி அரைக்கம்பத்தில் பறக்கவில்லை. ஆனால் நான் பெருமிதப்படுகிறேன் என் தந்தையினுடைய மகன் என்பதற்கு. ஏன் கேட்டா, என் தந்தை மிக மிக பெரிய நல்ல மனிதர். அவர் ஒரு மிக நல்ல மனிதராக வாழ்ந்தார். ஆனா அப்படி அவர் வாழறாருன்னு கூட அவருக்கு தெரியாது. அவ்வளவு ஒரு அப்பாவி அவருடைய தந்தை. அவருடைய தந்தை அடிக்கடி அவருக்கு ஒரு கதை சொல்வாராம். அந்த கதையே தான் சொல்லி அப்துல் கலாம் பார்க்கப்பட்டார். என்ன கதை அப்படின்னா, அபு பென் ஆடம் அப்படின்னு சொல்லி ஒருவர், அவர் ஒரு முறை ஒரு வீதி வழியா நடந்து போயிட்டே இருக்காரு. நள்ளிரவு 12 மணி. அது கனவா நனவான்னு அபு பென் ஆடம்கே தெரியல. அப்போ எதிரில ஒரு அழகான தேவதை வருது. அந்த தேவதை கையில ஒரு அழகான தங்க புத்தகம் அப்படியே ஜொலி ஜொலிக்குது பௌர்ணமி வெளிச்சத்துல. அப்போ அபு பென் ஆடமுக்கு ஆர்வம், என்ன இது தங்க புத்தகம் எடுத்துட்டு ஒரு தேவதை வருதே, சரி இந்த தேவதை கிட்ட நம்ம என்னன்னு கேட்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த தேவதையை கூப்பிடுறாரு அபு பென் ஆடம். அது என்னது கையில ஒரு புத்தகம் வச்சிருக்கீங்க, ஜொலி ஜொலிக்குது, தங்க புத்தகம் மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த தேவதை சொல்லுது, அது வந்து இந்த உலகத்துல யாருக்கெல்லாம் கடவுளை ரொம்ப பிடிக்குமோ அவர்களுடைய நேம், பெயர் பட்டியல் இதுல நான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லுது. என்ன வார்த்தை பாருங்க, யாருக்கெல்லாம் கடவுளை ரொம்ப பிடிக்குமோ, ரொம்ப விரும்புறாங்களோ, ரொம்ப பக்தியா இருக்காங்களோ அவர்களுடைய பெயர் பட்டியல் நான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லுது. இந்த உலகத்துல இருக்கவங்க எல்லாருடைய பெயரும், யார் யாரெல்லாம் கடவுளை விரும்புறாங்க. உடனே அபு பென் ஆடம்க்கு ஒரு ஆர்வம், நம்ம பேர் இருக்கான்னு பார்க்கலாம். அதனால அந்த தேவதைகிட்ட கேட்கிறாரு, எனக்கு ப்ளீஸ் எனக்கு கொஞ்சம் பாருங்களேன், என்னுடைய பேர் அபு பென் ஆடம், என் பேர் இருக்கான்னு கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொல்லு. ஓ தாராளமா பார்த்து சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த தேவதை அந்த புத்தகத்தை திருப்பி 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 பார்த்துட்டு சொல்லுது, இல்லைங்க உங்க பெயர் இதுல இடம்பெறவே இல்லை. அபு பென் ஆடம்க்கு ரொம்ப வருத்தம். அப்ப நான் அந்த அளவுக்கு கடவுளை விரும்பல போல இருக்கு, இதை விட விரும்புறவங்களாம் இருக்காங்க போல இருக்கு, சரி பரவாயில்ல. உடனே அவர் சுதாரிச்சுட்டு சொல்றாரு, புதுசா ஒரு பெயர் பட்டியல் போடுங்க, அதுல என் பெயரை போட்டுக்கோங்க. என்ன பெயர் பட்டியல் தெரியுமா? இந்த உலகத்துல எந்த உயிர் எங்க துன்பப்பட்டாலும் அதை துடைப்பவர்கள் இருப்பாங்க இல்லையா, அந்த துடைப்பவர்களில் நானும் ஒரு மனிதன் அப்படின்னு ஒரு பெயர் பட்டியலை போட்டு அதுல என் பெயரை போடுங்க. யார் கஷ்டப்பட்டாலும் அவங்களுடைய துன்பத்தை நான் துடைப்பேன் அப்படின்னு ஒரு பெயர் பட்டியல் போட்டு அதுல என் பெயரை போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் போயிட்டாரு.
மறுநாள் அதே நேரம் அதே வீதி அதே தேவதை தங்க புத்தகத்தோட வருது. உடனே அபு பென் ஆடம் கேக்குறாரு. கேட்கல, ஏன்னா அவர் முதல் நாள் கேட்டே அவரு வருத்தமாயிட்டாரு இல்லையா. அபு பென் ஆடம் அமைதியா கண்டுக்காம அப்படி போயிடுறாரு. உடனே அந்த தேவதை வந்து, என்ன பார்க்காம போறீங்க அப்படின்னு. அதான் என் பேர் தான் இல்லையே. இல்ல இல்ல இன்னைக்கு வேற புத்தகம் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி. அப்படியா, வேற புத்தகமா? ஆமா. நேத்து என்ன புத்தகம் கொண்டு வந்தேன்? இந்த உலகத்துல யாருக்கெல்லாம் கடவுளை ரொம்ப பிடிக்குமோ அவர்களுடைய பெயர் பட்டியல் தானே வச்சிருந்தேன். ஆமா, அதுலதான் என் பெயர் இல்ல. இன்னைக்கு வேற புத்தகம் கொண்டு வந்திருக்கேன். இதுல இந்த உலகத்துல இருக்கவங்கள யாருக்கு கடவுளுக்கு ரொம்ப பிடிக்கும், இந்த உலகத்துல இருக்கிறவங்கள கடவுளுக்கு யார ரொம்ப பிடிக்குமோ அவர்களுடைய பெயர் பட்டியல், அதாவது கடவுளுக்கு பிடித்தமானவர்கள், கடவுளை பிடித்தவர்களுடைய பெயர் பட்டியல் நேற்று, இன்று கடவுளுக்கு பிடித்தமானவர்களுடைய பெயர் பட்டியல். அதுல பெயர் பட்டியல் இருக்கா? ஆமா, அதுல உன் பெயர் தான் ஐயா முதல்ல இருக்கு. கடவுளுக்கு யாரை பிடிக்கிறது தெரியுமா? அபுபன் ஆடம தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் உங்க பெயர் தான் அவர் கொடுத்திருக்காரு அப்படின்னாங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியும்? இந்த கதையைத்தான் கலாமுக்கு அவருடைய தந்தை சொல்வாராம். அதாவது நீ கடவுளை பிடித்தவனவாக கடவுளை பிடித்தவன் என்று சொல்வதை விட உனக்கு கடவுளுக்கு உன்னை பிடிச்சிருக்கணும். எனக்கு அப்துல் கலாம நல்லா தெரியும், ஆனா கலாமுக்கு தெரிந்தவர்களுடைய பட்டியல நானா இருக்கணும் இல்லையா? எனக்கு வள்ளல் பிரானாரை நல்லா தெரியும், ஆனா வள்ளல் பிரானாருக்கு விருப்பமானவர்கள் நான் ஒருத்தரா இருக்கணும் இல்லையா? அப்படி இருக்கணும்னா ஒரே வழி அன்புதாங்க. இப்போ என்ன சொன்னாரு அபு பென் ஆடம்? கடவுளை பிடிச்சவங்க லிஸ்ட்ல நான் இருக்கனா இல்லையான்னு எனக்கு கவலை இல்லை, ஆனா இந்த உலகத்துல யார் துன்பப்பட்டாலும் அவங்க துன்பத்தை நான் போய் துடைப்பேன் அப்படின்னு தான் சொன்னாரு. ஆனா இறைவன் பார்த்தாரு, உன்னதான் எனக்கு பிடிக்கும், என்ன பிடிச்சவங்களை விட என்னுடைய பிரதிபிம்பமாக, என்னுடைய வடிவமாக, என்னுடைய குழந்தைகளாக இருக்கும் எந்த உயிர் எங்கு துன்பப்பட்டாலும் அந்த உயிரினுடைய துன்பத்தை என் பிரதிநிதியாக இருந்து நீ போய் துடைக்கிற இல்லையா? ஏன்னா இறைவன் நேரே வரமாட்டான். கடவுள் யார் என்று கேட்டால் அவன் எல்லா உயிர்களுடைய துன்பத்தை காண சகியாதவன், சகிக்க மாட்டான். அவன் எந்த நேரத்தில் யார் உதவி கேட்டாலும் அங்கு தான் என்று வந்து அவர்களுடைய துன்பத்தை துடைப்பவன். இதுதான் இறைவன். இதை யார் செய்தாலும் அவர்களும் இறைவனே. அப்ப தன்னுடைய தொழிலை தனக்கு பதிலாக எவன் செய்தாலும் அவனை இறைவன் மிகவும் விரும்புகிறான். அவனைத்தான் விரும்புகிறான், வேற யாரையும் விரும்புறதில்லை. ஆனா நமக்கு அந்த விஷயம் தெரியறதில்லை. அர்ஜுனன் கேட்கிறான் பகவத்கீதையில கிருஷ்ணனிடத்துல, கிருஷ்ணா உன்னை அடைவதற்கு என்ன வழி? நிறைய உனக்கு முறுக்கு சீடை வெண்ணைய வாயில தடவி விட்டு தயிரை டின் டின்னா கொண்டு வந்தா உன்னை நான் அடைஞ்சிடலாமா?
உனக்கு நிறைய மலர் மாலைகளா கொண்டு வந்தா உன்னை அடைஞ்சிடலாமா? இப்படி நிறைய சொல்றார். உனக்கு நான் நிறைய விரதங்கள் இருந்தா உன்னை நான் அடைஞ்சிடலாமா அப்படின்னு கேக்குறார். கிருஷ்ண பரமாத்மா சொல்றாரு, இதையெல்லாம் நீ செய்தால், மன தூய்மையோடு இதையெல்லாம் நீ செய்தால், வார்த்தையை பாருங்க, மன தூய்மையோடு இதையெல்லாம் நீ மன தூய்மை இல்லாம செஞ்சா எனக்கு அது ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஆனா கிருஷ்ண பரமாத்மாக்கு இதெல்லாம் பிடிக்குமேன்னு ஒரு உள்ளன்போடு நீ செய்தால் ஓரளவுக்கு எனக்கு பிடிக்கும். ஆனா இதெல்லாம் நீ எனக்கு செய்யவே வேணாம். இப்ப எப்படி கண்ணா உன்னுடைய முழுமையான அன்பை நான் பெற முடியும்? எந்த உயிர் எங்கு துன்பப்பட்டாலும், இதே தான் வார்த்தை குரான்ல என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதான் கீதையில கிருஷ்ணர் சொல்றாரு. யாரும் எல்லா உயிர்களும் நான் தானே, மன்னனும் நானே, மக்களும் நானே, மரம் செடி கொடிகளும் நானே. எந்த உயிர் எங்க இருந்தாலும் அந்த உயிரினுடைய துன்பத்தை போய் நீ துடைப்பதற்காக நீ செய்கின்றாயே முயற்சி, செயல், அந்த செயலின் தாயா என்னை நீ திருப்திப்படுத்த முடியும். என்னை நீ வந்து அடைவதற்கும் என் அன்பிற்கு உரியவரான நீ மாறுவதற்கும் ஒரே வழி, எனக்கு ஏதும் செய்ய வேண்டாம். அப்படி ஏதேனும் எனக்கு செய்ய வேண்டும் என்று தோன்றினால் எனக்கு ஒரு துளசி இலை போதும். அதுவும் வேண்டாம் என்றால் எனக்கு பச்சை தண்ணீர் வை, அது போதும். ஆனால் நீ எனக்கு செய்ய வேண்டியதெல்லாம், செய்ய வேண்டும் என்று நினைப்பதையெல்லாம் இந்த உலகத்தில் துன்பப்படும் உயிர்களுக்கு செய்துவிட்டு போ. அதன் மூலம்தான் நீ என்னை அடைய முடியும் என்று கிருஷ்ண பரமாத்மா கீதையில் சொல்லியிருக்கிறார். அதே போன்றுதான் பைபிள்லையும் ஒரு செய்தி வருகிறது. பரமண்டலத்தில் பிதா அமர்ந்திருக்கிறார். அங்கு எல்லோரும் பரலோகத்திற்கு வருகின்றார்கள். பிதா சொல்கிறார், இவர்கள் எல்லாம் எனக்கு பிடித்தமானவர்கள் இல்லை, இவர்கள் எல்லாம் எனக்கு பிடித்தமானவர்கள் என்று சில பேரை அவர் தன்னிடத்தில் வைத்துக் கொள்கிறார். சிலரை தனக்கு பிடித்தமானவர்கள் இல்லை என்று விளக்குகிறார். அப்ப அவர்கள் எல்லாம் சொல்கிறார்கள், இவர்கள் என் இனம் இல்லை அப்படின்னு சொல்லி பிதா அவர்களை அந்த பரமண்டலத்தில் வாழும் பரமபிதா தள்ளுவதாக ஒரு செய்தி. அப்ப அவங்க எல்லாம் பரமபிதா கிட்ட கேக்குறாங்க, என்ன நீங்க எங்களை போய் உங்க இனம் இல்லைன்னு சொல்றீங்க, பிடித்தமானவர்கள் இல்லைன்னு சொல்றீங்க, நாங்க உங்களுக்காக எத்தனை கோயில் கட்டணும், எத்தனை முறை போய் சொற்பொழிவாற்றினோம், எவ்வளவெல்லாம் உங்களுக்காக நாங்க செஞ்சோம், எங்களை போய் நீங்க பிடிக்கலன்றீங்களே, எப்படி எங்களுடைய மனம் வருத்தப்படுகிறது, நீங்க ஏன் அப்படி செஞ்சீங்க அப்படின்னும் போது பரமபிதா சொல்கிறார், நான் உடை இல்லாமல் இருந்த பொழுது நீங்கள் எனக்கு உடை கொடுக்கவில்லை, நான் தாகமாக இருந்த பொழுது நீங்கள் எனக்கு நீர் கொடுக்கவில்லை, நான் பசியாக இருந்த போது நீங்கள் எனக்கு உணவு கொடுக்கவில்லை, நான் நோயுற்றிருந்த பொழுது நீங்கள் எனக்கு மருந்து கொடுக்கவில்லை. அப்படியா இயேசுபிரானே, நீங்கள் எப்பொழுது அப்படி இருந்தீர்கள்? நாங்கள் உங்களுக்கு கொடுக்கவில்லையா? இது என்ன, இது எப்பொழுது நீங்கள் வந்தீர்கள்? அப்பொழுது இவர்களை பார்த்து சொல்கிறார், நான் தாகமாக இருந்த பொழுது இவர்கள் எனக்கு தண்ணீர் கொடுத்தார்கள், நான் உடை இல்லாமல் இருந்த பொழுது இவர்கள் எனக்கு உடை கொடுத்தார்கள், நான் ஆகாரம் இல்லாமல் இருந்த பொழுது இவர்கள் எனக்கு ஆகாரம் கொடுத்தார்கள், நான் நோயுற்று இருந்த பொழுது இவர்கள் எனக்கு மருந்து கொடுத்தார்கள் அப்படின்னு சொல்லி அவர்களை காணும். அவங்க சொன்னா, நாங்க உங்களை பார்க்கவே இல்லையே, உங்களை பற்றிய சிந்தனையே எங்களுக்கு கிடையாது, நாங்க எப்ப கொடுத்தோம்? அப்பொழுது இயேசுபிரான் சொல்கிறார்கள், உங்கள் இருவரிடத்திலும் நோயாளியாக வந்து மருந்து கேட்டது யார்? நான் தான். அந்த நோயாளி நான் தான். உங்களிடத்தில் தாகம் தாகம் என்று ஒரு வறியவன் வந்தானே, அவன் யார்? நான் தான். ஐயோ பசிக்கிறதே என்று ஒரு வறுமை உற்றவன் வந்தானே, அவன் யார்? அதுவும் நான் தான். உடையில்லாமல் ஒரு ஏழ்மை வந்தானே, ஒரு ஏழை, அவன் யார்? அதுவும் நான் தான். எல்லா ரூபங்களுக்குள்ளும் நான் தான் உங்களை அணுகுகிறேன் என்று புரியாமல் நீங்கள் எனக்கு உதவி செய்யவில்லை. நீங்கள் அறியாமல் எனக்கு உதவி செய்வீர்கள், நீங்களே எனக்கு பிடித்தமானவர்கள்னு சொல்றதா ஒரு செய்தி இருக்கு. இதுதானே உண்மை. இறைவன் நம்மிடத்திலிருந்து எதிர்பார்ப்பது அந்த பரிபூர்ணமான அந்த யார் ஒருவர் இறைவனுடைய குழந்தைகளை மிகவும் விரும்புகின்றார்களோ அவர்களைத்தான் இறைவன் விரும்புகின்றான். இது எப்பொழுது வரும் என்றால், நாம் முன்னர் கூறிய கதையில் இறைவனை பற்றிய தெளிவு. இறைவன் எங்கும் இருக்கிறான், எல்லாமாகவும் இருக்கிறான். இறைவன் தான் எல்லாமாகவும் இருக்கிறான், அவன் இல்லாத இடமே இல்லை என்ற தெளிவு எப்பொழுது ஒருவிடத்தில் வருகிறதோ அப்போது வறுமை உற்றவனை பார்க்கும் பொழுது அங்கு தெரிவது அந்த வறுமை உற்றவன் இல்லை, அங்கு தெரிவது இறைவன். அதைத்தான் அன்னை தெரேசா கல்கத்தா நகர வீதியில் குஷ்ட நோயாளிகள், தொழுநோயாளிகள், அவர்கள் முழுவதுமாக புண்பட்டு அவர்களுடைய கை, கால்கள், முகம், உடம்பு முழுவதும் சீடும் ரத்தமுமாக வடிந்து அவர்கள் அருகே செல்வதற்கு கூட அருவருப்பாக இருக்கும். அவ்வளவு துர்நாற்றம் அவர்கள் உடலிலிருந்து வீசும். ஆனால் இளம் பெண்ணான அன்னை தெரேசா அவர்களிடத்தில் இருந்து அமர்ந்து அவர்களுடைய புண்ணிற்கு துடைத்து காயம் அந்த மருந்து இட்டு அவர்களை தூய்மையாக செய்யும் பொழுது எல்லோருமே ஆச்சரியமாக பார்ப்பார்களாம், எப்படி இந்த இளம் பெண்ணிற்கு இவ்வளவு சகிப்புத்தன்மை என்று. அப்பொழுது அன்னை தெரேசா கூறுவார்களாம், நான் அங்கே அந்த நகர வீதியில் படுத்திருப்பது அந்த தொழுநோயாளியாக என கண்ணுக்கு தெரியாது, இயேசு கிறிஸ்துவே அப்படி படுத்திருக்கிறார் என்றுதான் நான் பார்ப்பேன். இயேசு கிறிஸ்து அப்படி படுத்திருந்தால் எப்படி என் உள்ளத்தில் பக்தி எழுந்து அவனுக்கு எந்த விதமான அருவருப்பும் இல்லாமல் என் கிறிஸ்துவுக்கு நான் செய்வேனோ அப்படித்தான் நான் இவருக்கும் செய்தேன். என்னால் படுத்திருப்பது தொழுநோயாளி அல்ல, இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொன்னாங்களாம். இதுதானே உண்மை, இதுதானே உண்மை. எந்த உயிர் எங்கே இருந்தாலும் எவ்வுயிர் நோக்கினும் அவ்வுயிருக்கு அவ்வுயிராய் அங்கங்கு இருப்பது நீ என்றோ பராபரமே. தாயுமானவருடைய வரிகள். எந்த உயிரை எப்படி பார்த்தாலும், அதனால்தான் வள்ளல் பிரானார் உணர்ந்து சொன்னார், வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன். ஏன் வாடினார்? அவர் உள்ளத்தினுடைய தெளிவுங்க. கடவுள் இதுதான்னு தெரிஞ்ச பிறகு, அந்த தெளிவின் உணர்ந்த பிறகு, அந்த உள்ளத்து உணர்வு தாங்க. அந்த பயிர் வாடனா கூட அவரால் பார்க்க முடியல.
ஐயோ இறைநிலை வாடுகின்றது. நான் எவ்வளவுக்கு எவ்வளவு இறைவனை விரும்புகின்றனோ அவ்வளவுக்கு அவ்வளவு அது உண்மையாக இருந்தால் நான் எல்லா உயிர்களையும் நேசிப்பதனுடைய வெளிப்பாடுதான் நான் என்னுடைய பக்தியினுடைய இலக்கணம். நான் உண்மையா பக்தி செலுத்தின இறைவன் பேல, இறைவனிடத்தில் நான் உண்மையாக பக்தி செலுத்துறேன்னா ஒண்ணுமே இல்லைங்க. இதுதான் அவுட்புட். எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு இருக்கணும். அப்ப இருக்கு அப்படின்னு சொன்னா நீங்க வச்ச பக்தி கரெக்ட். இதுதான் தேர்வினுடைய ரிசல்ட். நீங்க தேர்வு எழுதுறீங்க, நீங்க கரெக்டா படிச்சிருக்கீங்களான்னு சொன்னா ரிசல்ட் எப்படி வரும்? 100, 99, 98 வர எந்த அளவுக்கு படிச்சிருக்கோம். அதே மாதிரி தான் நான் இறைவன் என்கின்ற பாடத்தை நல்லா படிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னா ரிசல்ட் ஒன்னே ஒண்ணுதான், அன்பு. ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல். வாழ்க வளமுடன்.